வணக்கம். இன்னைக்கு உங்க பர்ஸ நேரடியா பாதிக்கிற சில முக்கியமான விலைகளை பத்தி டக்குன்னு பாத்துடலாம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்ன நிலவரம்? வாங்க உள்ள போலாம். யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் நம்ம பண்ற செலவுல எது நம்ம பட்ஜெட்டை ரொம்பவே ஆட்டி படைக்குது? அது பெட்ரோல் விலையா இல்ல வேற எதுவுமா? வாங்க இதுக்கான பதில இன்னைக்கு தேடலாம். சரி, முதல்ல நம்ம வண்டிக்கு போடுற பெட்ரோல் டீசல் விலையில இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்ம டிராவல் செலவை முடிவு பண்றதே இதுதானே. அதனால இங்க என்ன நிலவரம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க பாக்குறது தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா முப்பத்தெட்டு மாவட்டங்களோட பெட்ரோல் டீசல் விலை லிஸ்ட். அடங்கப்பா, இவ்ளோ நம்பர்ஸ் இருக்கேன்னு பயப்படாதீங்க. இதுல எது ரொம்ப அதிகம், எது ரொம்ப கம்மின்னு அந்த முக்கியமான வித்தியாசங்களை மட்டும் நாம இப்போ பார்க்கலாம். பெட்ரோல் விலைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ணகிரியில தான் விலை உச்சத்துல இருக்கு. ஒரு லிட்டர் நூத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி அஞ்சு காசு. ஆனா அதே சமயம் செங்கல்பட்டுல நூறு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது காசுக்கு கிடைக்குது. பாருங்க, ஒரே மாநிலத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ரெண்டு ரூபாய் வித்தியாசம். என்ன சொல்றீங்க? சரி, அடுத்து டீசல். இங்கேயும் ஒரு வித்தியாசம் இருக்கு பாருங்க. கடலூர்ல ஒரு லிட்டர் தொண்ணூத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுக்கு விக்குது. இதுதான் இன்னைக்கு ஹையஸ்ட். அதே நேரத்துல தூத்துக்குடியில தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுக்கு கிடைக்குது. இதுதான் லோயஸ்ட். இதுவும் நாம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். ஓகே, வண்டி செலவை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம சேமிப்பு முதலீடு பக்கம் வருவோம். தங்கம் வெள்ளி விலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்துடலாமா? முதல்ல வெள்ளி. இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தி எட்டு ரூபா ஐம்பது காசு. அதுவே பத்து கிராம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபாய். ஒரு கிலோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஆகுது. சின்னதா சேமிக்கிறவங்களுக்கு இந்த நம்பர்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ எல்லாரும் எதிர்பார்க்கிற தங்கத்தோட விலை. இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் ஒரு கிராம் விலை என்ன தெரியுமா? பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய். ஆமா, பதினோராயிரத்தி முந்நூறு. இன்வெஸ்ட் பண்றவங்க கண்டிப்பா இதை நோட் பண்ணிக்கோங்க.
சரி வாங்க, இப்ப நாம பார்த்த எல்லா முக்கியமான விலைகளையும் ஒரே இடத்துல ஒரு குவிக் சம்மரியா பாத்திரலாம்.
அப்போ இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, பெட்ரோல் விலை கிருஷ்ணகிரியில ஹையஸ்டா இருக்கு, நூத்தி ரெண்டு ரூபாய் எண்பத்தி அஞ்சு காசு. செங்கல்பட்டுல லோவெஸ்டா இருக்கு, நூறு ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது காசு. டீசல்ல கடலூர் டாப்ல இருக்கு, தூத்துக்குடி கம்மியான விலையில இருக்கு. முதலீட்டுல ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்தி முந்நூறு ரூபாய், பத்து கிராம் வெள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். இதெல்லாம் தான் இன்னைக்கோட கீ பாயிண்ட்ஸ்.
சரி, இப்போ இந்த எல்லா நம்பர்ஸும் நமக்கு தெரியும். ஆனா இதையெல்லாம் வச்சு என்ன பண்றது? பெட்ரோல் விலையில இருந்து தங்கம் விலை வரைக்கும் இந்த மாற்றங்கள் உங்களுடைய ஒவ்வொரு நாள் முடிவுகளையும் உங்க மாச பட்ஜெட்டையும் எப்படியெல்லாம் மாத்தப் போகுது? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிங்க. மீண்டும் சந்திப்போம்.